Hallelujah, praise Lord. உங்கள் அனைவரையும் இந்த பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு தீபம் நிகழ்ச்சி ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அருமையான நேரத்திலே உங்களுக்கு ஒரு அருமையான வார்த்தை அறிவிக்க தேவன் சித்தமாக இருக்கிறார். என்ன வார்த்தை என்று கேட்கலாம். பாருங்க, தேவன் நம் வாழ்விலே செய்ய நினைத்ததை, அவர் நம் வாழ்விலே வைத்திருக்கிற திட்டத்தை யாராலும் மாற்றவே முடியாது. அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஏனென்றால் நம்ம வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல தேவன் எனக்கு இதை சொன்னாரு, எனக்கு அதை சொன்னாரு, இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு நினைச்சேன், இந்த வாக்குத்தத்தம் அந்த வாக்குத்தத்தம் இருந்துச்சு, ஆனா போயிட்டு இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா அப்படி தெரியலையேங்க, சுற்றி இருக்கிற விஷயங்களை பார்த்தா அப்படி தெரியலையேங்க, என்கிட்ட அந்த ரிசோர்சஸ் இல்லையேங்க, அங்கிட்டும் ஆப்போசிட்டா தானேங்க இருக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் வாக்கு கொடுத்தவர் அவர் மாறாதவராக இருக்கிறார். அவர் சொல்லியும் செய்யாது இருக்க மாட்டார். ஏன்னா நம்மளை போல ஒரு மனுஷன் அல்ல, அவர் சொல் தவறாதவராக இருக்கிறார். அவர் சொன்னாலே அங்கே நடந்துடும். அதனாலதான் அவர் நம்மளுடைய வாழ்க்கையில போட்டிருக்கிற திட்டத்தை யாராலையும் மாற்றவே முடியாது. Nothing can stop God's plan. Hallelujah. கடவுளுடைய திட்டம் நம்ம வாழ்க்கையில இருக்கா? அதை நம்ம நம்பிக்கிட்டு போயிட்டு இருக்கோமா? அது அப்படியே நடந்து தீருங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. நம்ம ஒருவேளை விசுவாசத்திலையும் பயத்திலையும் தெரியாம மிஸ் பண்ணா கூட மறுபடியும் நம்மளை தேற்றி செஞ்சு அந்த பிளான் எப்படியா எக்ஸிக்யூட் பண்ணிடுவாரு. ஏனென்றால் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதனாலதான் பாருங்க, ஏசாயா 14:27 பாருங்க, சேனைகளின் கர்த்தர் இப்படி நிர்ணயித்திருக்கிறார், யார் அதை வியர்த்தமாக்குவான்? அவர் சில விஷயங்களை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை எல்லாத்தையும் படிச்சு பாருங்க. கர்த்தர் ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, ஒரு பிளான் பண்ணி இப்படி வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காருன்னா அதை யாரால மாத்த முடியும்? அதான் இங்க போட்டிருக்கு. சேனைகளின் கர்த்தர் இப்படி நிர்ணயித்திருக்கிறார், யார் அதை வியர்த்தமாக்குவான்? அவருடைய கை நீட்டப்பட்டிருக்கிறது, யார் அதை திருப்புவான்? ஹல்லேலூயா. அவருடைய கை நீட்டப்பட்டிருக்கிறது, நம்மை ஆசீர்வதிக்கும்படி நீட்டப்பட்டிருக்கிறது, நமக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கும்படி நீட்டப்பட்டிருக்கிறது, நமக்காக வேலைகளை செய்யும்படி நீட்டப்பட்டிருக்கிறது, நம்மளுடைய சார்பிலே நீட்டப்பட்டிருக்கிறது, நம்ம பட்சத்திலே இருக்கிறது. அவருடைய அந்த பராக்கிரமம் நிறைந்த அந்த வலது கரம், எல்லாவற்றையும் செய்யக்கூடிய அந்த வலது கரம் அது நீட்டப்பட்டிருக்கிறது, ஆக்ஷன்ல இருக்காரு. அதை யார் நிறுத்த முடியும்? அப்படிப்பட்ட பலவான் யாராவது உலகத்துல இருக்காங்களா? இல்லை எந்த உலகத்துல இருக்காங்களா? இனி யாராலையும் செய்ய முடியாது, செய்யவும் எந்த பலனும் கிடையாது, சக்தியும் கிடையாது. ஏனென்றால் அவரே எல்லாவற்றிலும் பெரியவராக இருக்கிறார், சர்வ வல்லமையுள்ளவராக இருக்கிறார், ஆதியும் அந்தமும் இல்லாதவராக இருக்கிறார், அல்ஃபா ஒமேகமா இருக்கிறார். அவர்கிட்ட மோதி யாரும் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது, எப்பயுமே அது இருக்க போறதும் இல்லை. ஹல்லேலூயா. ஆகவே அவரை நம்புகிற நம்ம எல்லாம் பாக்கியவான்கள். நம்ம வாழ்க்கையில தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் என்றால் தைரியமா நீங்க இருங்க, சந்தோஷமா இருங்க. ஏனென்றால் அவர் சொன்னதை அவர் செய்யும் வரை அவர் கைவிடுவதே இல்லை. ஹல்லேலூயா. ஏகப்பட்ட வசனங்களை நம்ம வேதத்துல இருந்து பார்க்கலாம். அதற்கு ஆதாரமாக அதற்கு நம்ம பழைய ஏற்பாட்டுல எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஆரம்பத்துல வந்து ஆபிரகாம் அழைச்சதுல இருந்து நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னாலே நிறைய பார்க்கலாம். ஆபிரகாம் அழைச்சு ஒரு திட்டத்தை கொடுக்குறாரு, நான் உன்னை இப்படி ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன், வான நட்சத்திரங்களை போல உன் சந்ததி இருக்கும், உன் மூலமாக பூமியின் வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்படும். அதெல்லாம் நடந்துச்சா? நடந்துச்சு. ஏவாள்கிட்டையும் ஆதாம்கிட்டையும் சொல்றாரு, இப்படியாக என் குமாரன் வருவார், இந்த பிசாசு செய்த எல்லா விஷயத்தையும் அவர் மாற்றி போடுவார் சிலுவையில. அதே மாதிரி நடந்துச்சா? 100% நடந்துச்சு. அதே போல மோசேட்ட நிறைய ப்ராமிசஸ் கொடுக்குறாரு. இன்னும் சொல்ல போனா மோசே கொண்டு வர்றதுக்கு முன்னாலேயே பாருங்க, இஸ்ரேல் மக்களை ஒடுக்குறதுக்கு அங்கே எகிப்துல பார்வோன், புதிய பார்வோன் வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தான். ஏன்னா இந்த மக்கள் அதிகமா பெருகிட்டு போறாங்களே, இவங்களை எப்படி நம்ம ஒடுக்குறதுன்னு சொல்லிட்டு புதிய பார்வோனுக்கு தெரியல. யோசேப்புக்கு அடுத்து யோசேப்பினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளலாம் நீங்க. எவ்வளவு வந்து காடவுள் வந்து அவனுக்கு கூட பிளான்ஸ் கொடுத்திருந்தாரு. அவனுடைய அம்மா அப்பா அவனுடைய சகோதரர்கள்லாம் அவனுக்கு முன்னாடி மண்டிடுற மாதிரி அதான் அவன் போயிட்டு இருந்த வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்பொழுது அதுக்கும் தேவன் சொன்ன பிளானுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனா சொன்னபடி நடந்துச்சா? நடந்துச்சு. மோசேனுடைய விஷயத்த பாருங்க. மோசே பிறக்கும் பொழுதே அங்க பார்வோன் ஒரு பெரிய சட்டம் போடுறாரு, என்ன, இந்த மக்களுடைய ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தேவன் பாருங்க, எப்பொழுதும் பிசாசுக்கோ பிசாசுனுடைய தந்திரத்துக்கோ அவனுடைய பிளானுக்கோ கொஞ்சம் கூட பயப்படுறவர் கிடையவே கிடையாது, குழப்புறவரும் கிடையாது, அதனால ப்ராமிஸ் ரிட்டர்ன் வாங்குறவரும் கிடையாது. அவர் சொன்னால் சொன்னதுதான், அவர் சொன்னதை மாத்திரமே செய்கிறவர், அவர் செய்கிற மாத்திரமே சொல்லுகிறவர். ஹல்லேலூயா. அப்ப அந்த மாதிரி மோசே பிறந்த டைம்ல பாத்தீங்கன்னா எல்லா இடங்களும் ஆண் பிள்ளைகளை கொல்றாங்க. ஆனா தைரியமா தேவன் மோசே அந்த நேரத்துல பிறக்க வைக்கிறான்னு அவருக்கு யாரை பார்த்தாலும் பயம் கிடையாது. அவருக்கு தெரியும், எதிரியினுடைய வீட்டிலே யார் கொல்ல நினைக்கிறாங்களோ அவனுடைய கையாலேயே சோறு போட வச்சு, அவனுடைய கையாலேயே அவனுக்கு எல்லாம் கொடுக்க வச்சு, அவனுக்கு உள்ளேயே அவனுடைய ஆப்போசிட்டான தேவனுடைய சார்பில் செயல்படுகிற மோசே வளர்க்க வைத்த தேவனம் தேவன். ஹல்லேலூயா. இது ஒவ்வொரு விஷயமும் நமக்கு தெரியும். யாத்திராகமம்ல எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர்கள் 7:17 பாருங்க, இதை பத்தி அந்த இடத்துல வந்து சுருக்கமா சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து அந்த மாதிரி நேரத்துல யாரு பார்வோன் மக்கள் எல்லாம் அழிக்க நினைக்கிறான், ஒடுக்க நினைக்கிறான், அந்த மாதிரி நேரத்துல மக்கள் என்ன பண்ணார், விருத்தி பண்ண வைக்கிறார். 17 பாருங்க, ஆபிரகாமுக்கு தேவன் ஆணையிட்டு அருளின வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் சமீபித்த போது யோசேப்பை அறியாத வேறொரு ராஜா தோன்றின காலம் அளவும் ஜனங்கள் எகிப்திலே பலுகி பெருகினார்கள்.
வேறொரு ராஜா தோன்றின காலம் அளவும், அதாவது அதுக்கு முன்னாலே பயங்கரமா பலுகி பெருக வச்சுட்டாரு. ஒரே பிரசவத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குழந்தைகள் பிறக்குது. அந்த ஜனக்கூட்டத்தை பார்த்துட்டு தான் அந்த புதுசா வந்த இந்த பார்வோனுக்கு பயம், என்னடா இவங்க இருக்க இருக்க ரொம்ப அதிகமாகிட்டே போறாங்களே. ஏன்னா ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்குத்தத்தம், இதோ உன் வானத்து நட்சத்திரங்களை பாரு, உன் சந்ததி இவ்வனமா இருக்கும், கடற்கரை மணலை பாரு, உன் சந்ததி இவ்வனமா இருக்கும் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தம், அந்த ப்ராமிசஸை நிறைவேற்றும்படி செய்கிறாரு. அதுக்கடுத்தும் பார்வோன் எவ்வளவோ அவங்களை அழிக்க நினைச்சாலும் மோசேயின் மூலமாக என்ன பண்றாரு, பெரிய விஷயத்தை நடப்பிக்கிறாரு. அவருடைய கோலும் அவருடைய தடியும் நம்மை தேற்றுகிறதா இருக்கிறது. எவ்வளோ பிரச்சனைகள் போராட்டங்கள் நம்ம தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில வந்தாலும் தானியேலை போல பாருங்க, சிங்கக்கபில தூக்கி போட நினைக்கலாம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல எரிகிற அக்கினி சூளையில போட நினைக்கலாம். ஆனால் அவருடைய திட்டத்தை மாற்ற யாராலும் முடியவே முடியாது. எதிரிகள் முன்பே நமக்கு ஒரு பந்தை ஏற்பாடு செய்து நம் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறவராய் இருக்கிறாரு. அவருக்கு எதுவுமே பாருங்க பெரிய கஷ்டமே கிடையாது, எல்லாமே அவருக்கு லேசான காரியம். ஆனா நம்ம தான் பாருங்க அந்த சூழ்நிலையில அப்படியே தவிச்சு புலம்பி அழுது பயந்து கலங்கி என்ன சொல்றாரு, ஏன் கவலைப்படுற, கவலைப்படுறனால ஏதாவது மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதே, நான் உன் அப்பா, உனக்கு என்ன தேவைங்கிறத அறிவேன், உனக்கு என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போங்கிற எப்ப பார்த்தாலும் கவலை வேண்டாம், உனக்கு எல்லாத்தையும் பெஸ்டா தருகிற தேவன் நான் இருக்கேன், நீ செய்ய வேண்டியதில்லை, அவரை மாத்திரம் பார்த்துட்டே இரு, அவரை மாத்திரம் தேடு, அவர் உனக்கு வைத்திருக்கிற அந்த விஷயங்களை மாத்திரம் எண்ணிப்பார். ஏன்னா அவர் ராஜ்யத்தை தேடு, தேவனை தேடுன்னா என்ன அர்த்தம், அவர் ஏற்பாடு பண்ணி வைத்த விஷயங்களை மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணு, அதுல மாத்திரம் நீ வந்து கரெக்டா ஃபிக்ஸ் ஆகு, உன்னை ஹார்ட்டை ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் கூட கொடுக்கப்படும். அப்படின்னா என்ன, இந்த சாதாரணமாக ஏங்கி தவிக்கின்ற இந்த உலக பிரகாரமான விஷயங்கள் மட்டுமல்ல, ஆவிக்குரிய சூப்பர் நேச்சுரல் விஷயங்கள், சொல்ல முடியாத மகா பெரிய பிரம்மாண்டமான விஷயங்கள், இன்னும் நம்மளால கிரகிக்க முடியாத காரியங்கள், ஆராய்ந்து முடியாத பெரிய அதிசயங்கள், ஆச்சரியங்கள் நம்ம மூலமாகவும் நடக்கும். நம்மளும் ருசி பார்ப்போம், அநேகருக்கு ஆசீர்வாதம் வைப்பார், தேவன் மகிமைப்படுவார். ஹல்லேலூயா. ஸோ இவ்வளோ பெரிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடத்த தேவன் என்ன பண்ணியிருக்காரு, திட்டம் தீட்டி இருக்கிறாரு. இதற்கு தடையாக என்ன வந்தாலும் அவரே நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறாரு, தஞ்சமா இருக்கிறாரு, கோட்டையா இருக்கிறாரு. அப்புறம் என்ன கவலை? ஏன்னா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சிஸ்டர், ஆனா இதை தாண்டி எப்படி நடக்கும்னு தெரியல, இந்த ஆட்சியில இது எப்படி நடக்கும்னு தெரியல, அடுத்து வரப்போற காலங்கள் இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்றாங்க, அப்புறம் எப்படி நடந்து முடிக்க போகுதுன்னு தெரியல, இந்த தேவைகள் எப்படி இருக்கு, என்ன செய்ய போறேன்னு தெரியல அப்படின்லாம் இந்த 34 சங்கீதத்துல பாத்தீங்கன்னா அதுல 7ல ஒரு வசனம் இருக்கு, அதை மட்டும் பாருங்க. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். நமக்காக தேவ தூதர்களை வைத்திருக்கிறார். இந்த உலகத்துல ஒவ்வொரு நிமிஷம் ஆபத்து, பிரச்சனைகள், எதிர்ப்பு, போராட்டம் இருந்தா நீங்க பயப்பட வேண்டாம். உங்களுக்காக, உங்களை காக்கும்படி, உங்களுக்காக யுத்தம் செய்யும்படி, உங்கள் சார்பிலே செயலாற்றும்படி, உங்களுக்காக, அதாவது கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளை சூழ என்ன போட்டிருக்கு, அவருக்கு பயந்தவர்களை சூழ நம்மளை சுத்தி தேவ தூதர்களை என்ன பண்ணியிருக்காராம், தேவ தூதன் பாளையம் இறங்கி இருக்கிறான். அப்படியே மொத்தமா வந்து இறங்கி இருக்கிறான் ஆர்மிஸோட. என்ன பண்ணுவ நீ பாத்திரலாம், தொட்டு பாரு பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு மேலானவர்களா இருக்கிறோம். நம்ம போய் அவங்கள பார்த்து இவங்கள மாதிரிலாம் இல்லையே, நம்ம இவங்க வீட்டில் பிறந்திருந்தா நேரம் எப்படி இருந்திருக்கும், அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் நம்ம எல்லாமே போயிட்டோமே நினைக்கிறோம். இருக்கிறதுலே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, தேவாதி தேவனுடைய பிள்ளை ஆயிட்டீங்க. உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் செக்யூரிட்டி பாருங்க, என்ன டைப் ஆஃப் ப்ரொடெக்ஷன் பாருங்க, உங்களுக்காக எவ்வளோ வேலைகளை அவர் செய்திருக்கிறான்னு பாருங்க, செய்து கொண்டு இருக்கிறாருன்னு பாருங்க, உங்களோட இருப்பவர் இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் பெரியவருங்கிறத பாருங்க. ஆட்டோமேட்டிக்காக தைரியம் வரும். இதே போல் நம்ம யாத்ராகமம்ல நிறைய விஷயங்கள், இந்த எப்படி வந்து இந்த மோசேயை வந்து அழகா பாருங்க, பிறக்கிற நேரம் கரெக்டாக அவங்க அம்மா பயப்படாம இதுக்கு மேலே 3 மாதம் ஆச்சு, 3 மாதம் வரைக்கும் பொத்தி பொத்தி வச்சோம். அது எங்கே வருது அப்படின்னா எக்ஸோடஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ல 4லேருந்து அந்த ஒருவேளை புதிதாக பார்க்குறவங்களுக்கு எனக்கு அந்த சாப்டர்லாம் தெரியாதுங்க, இந்த கதைகள்லாம் தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட யாத்ராகமம்ல பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிகாரத்துலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம் பார்க்கலாம். நான் சில வசனங்களை வேணால் உங்களுக்கு வாசிக்கிறேன். 4ல பாருங்க, அதற்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி, அதாவது லேவி குடும்பத்தார் ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தாரில் ஒருவன் லேவின் குமாரத்திகளில் ஒருத்தி விவாகம் பண்ணினான். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை 3 மாதம் ஒளித்து வைத்தாள். அந்த குழந்தை தான் மோசே. அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணற் பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீழும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள். இப்படி வச்சு இப்படி நைல் நதியில அப்படி அனுப்புறாங்க பாருங்க. இவ கர்த்தரை நம்பி, எனக்கு தெரியாத ஆண்டவரே நீங்க பாத்துக்கோங்க, உம்முடைய சித்தம் நடக்கட்டும், உம்முடைய திட்டத்தை யாராலும் மாற்ற முடியாது, நான் அனுப்புறேன் அப்படின்னு தைரியமா பாருங்க. பெற்ற பிள்ளை தாய் இப்படி அனுப்புனது எவ்வளவு ஒரு சவாலான விஷயம். ஆனா அந்த விஷயத்துல தேவன் என்ன பண்றாரு, அனுக்கிரகம் செய்யறாரு. கரெக்டா அந்த சைட்ல பாருங்க, நதி அந்த பக்கம் பாருங்க, பார்வோனுடைய குமாரத்தி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, குளிச்சுட்டு இருக்கிற நேரம் அதுங்கிட்ட குளிச்சுட்டு இருக்க பெட்டி வேற அடிச்சுட்டு வேற பக்கம் போயிருந்திருக்கலாம். ஆனா கரெக்டா என்ன ஆகுது பாருங்க, அதே அந்த பார்வோனுடைய குமாரத்தி குளிச்சிட்டு இருக்கு பக்கத்துல போகுது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த மோசேயினுடைய அக்கா அவங்க என்ன பண்றாங்க, அவ தமக்கைன்னு போட்டிருக்கு இல்லையா, அவ என்ன பண்றாங்க, போய் இந்த பெட்டி எங்க போகுது, குழந்தை எங்க போகுதுன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி கூடயே போகுது சின்ன பொண்ணு. அதற்கு அது என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி அதன் தமக்கை தூரத்தில் நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி நதியில் ஸ்நானம் பண்ண வந்தாள். அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள். அவள் நாணலுள்ள இருக்கிற பெட்டியை கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள். அதை திறந்த பொழுது பிள்ளையை கண்டாள். பிள்ளை அழுகுது. அவள் மேல் இரக்கமுற்று அவள் என்ன பண்றாங்க, அது மேல ஒரு இரக்கத்தை கொண்டு போறா. இது எபிரேயர் பிள்ளைகளில் ஒன்று என்றாள். அப்பொழுது அதன் தமக்கை பார்வோன் குமாரத்தை நோக்கி, இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒருத்தையை நான் போய் உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வரட்டுமா என்றால், பார்வோனுடைய குமாரத்தை அழைத்து கொண்டு வா என்று சொல்றாரு. அந்த நேரம் பார்த்துதான் அந்த மோசேயினுடைய அக்கா பக்கத்துல இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நான் தான் கூட்டிட்டு வரேன், எனக்கு தெரிஞ்சவங்க வந்து இருக்காங்க பாருங்க எவ்வளவு அழகா நடக்குதுன்னு சொல்லிட்டு. இது எல்லாம் சூப்பர் நேச்சுரலான 100% சூப்பர் நேச்சுரல். ஏன் அவ அந்த தொட்டியில வந்து தைரியமா வச்சது எவ்வளோ பெரிய விஷயம். சரி, அப்படியே வச்சாலும் அது வேற ஏதோ ஒரு டைரக்ஷன்ல கூட போயிருந்திருக்கலாம். இல்லை இவங்க ஏதோ குப்பை அப்படின்னு கூட நினைச்சு பார்க்காம விட்டுருக்கலாம். இல்லை பார்த்துட்டு கூட இது வந்து ஏதோ ஒரு குழந்தை போல அப்படின்னு விட்டுருந்துருக்கலாம். அல்லது மறுபடியும் இது வந்து இங்கே அவங்க சொல்றாங்க பாருங்க, என்ன சொல்றாங்க, எபிரேய பிள்ளைகளில் ஒன்றுன்னே அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு புரியுது, இது எபிரேய பிள்ளைகளை ஒண்ணுதான் அப்படின்னா கண்டிப்பா இது ஆண் குழந்தை வேற கொண்டுடலான்னு கூட நினைச்சிருக்கலாம். ஆனால் இரக்கமுற்று அந்த இரக்கத்தை கொண்டு வந்தது யாரு? தேவன். யார் கண்ணுல? எதிரியின் வீட்டிலேயே ஒரு பிள்ளைக்கு இப்ப நினைக்கலாம், இந்த ஆட்சியில இப்படி நடக்க போதா, இது எப்படி நடக்க போதா, அது எப்படி நடக்க போகுது. அங்கேயே நமக்கு ஒரு ஆளை வச்சிருப்பார் நமக்கு ஃபேவரா இருக்கும்படி. அங்கேயே அவங்க கையால நமக்கு செய்யும்படி தேவன் செய்வாரு. ஏனென்றால் அவர் பெரியவர், அவர் சர்வ ஞானி. ஹல்லேலூயா. அப்ப இங்க பாருங்க, அப்படியாக தன்னுடைய அந்த அம்மாவையே, அந்த குழந்தையினுடைய ஒரிஜினல் தாயையே என்ன பண்றாங்க, கூட்டிட்டு போறாங்க. அதையும் இந்த பார்வோன் குமாரத்தை அக்செப்ட் பண்ணி, அது குழந்தை பாருங்க தன்னுடைய அம்மாவினுடைய கையாலேயே அவளுடைய தாய்ப்பாலை குடித்து அவங்களால எபிரேய பிள்ளை மாதிரி சின்ன வயசுல இருந்தே வளர்த்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் வளர்த்துருக்காங்க. அதனால மோசே ஏற்ற நேரம் வரும்போது தெரியுது யாருன்னு. கண்டிப்பா சின்ன வயசுல அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அவங்க அம்மா எப்படி வளர்த்துருப்பாங்க, ஆண்டவரை பத்தி சொல்லி கொடுத்துதான் வளர்த்துருப்பாங்க. பாருங்க, இதெல்லாம் சூப்பர் நேச்சுரலா, 100% சூப்பர் நேச்சுரல். பக்கத்துல எல்லா இடங்கள்லையும் பாருங்க மோசமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் தேவ திட்டம் மோசேயின் மேல இருந்தது. தேவ திட்டம் எபிரேயர்களை மீட்கும்படி இருந்தது. தேவ திட்டம் இவர்களை காப்பாற்றி இவர்களை ஜெயமா வாழ வைக்கும்படி இருந்தது. இவர்களை எல்லாவற்றையும் தேவனுக்கு மகிமை நிறுத்தும்படி இருந்தது. அதை யாராலும் மாற்ற முடிந்துச்சா? மாற்றவே முடியல. அப்புறம் கரெக்டான நேரத்துல அதே மோசேயை தேவன் கொண்டு வந்து அதே பார்வோனுக்கு முன்பாக நிறுத்தி அவனுக்கு முன்பாக சவால் விட வைத்து அங்க இருக்கிற மக்களை என்ன பண்ண வைத்தாரு, அழகா கொண்டு போக வச்சாரு. தேவன் சொன்ன மாதிரி இந்த மக்களை விடுதலை கொண்டு போனாரா? விடுதலை பண்ணி கொண்டு போறாரு, கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு போறாரு. இன்றைக்கும் இந்த தேவன் மாறாதவரா இருக்கிறாங்கிறத மறந்துடாதீங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம என்ன பண்ணிட்டே போகலாம், சொல்லிட்டே போகலாம். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயால பார்த்தீங்கன்னா 54:17, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போம், விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரன் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஏன்னா அவருடைய பிளானை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரும் பொழுது நமக்கு எதிராக எவ்வளவு விஷயங்கள் வரும்னு சொன்னேன். ஆனா எல்லாத்தையும் அவர் நிர்மூலமாக்குறார். நமக்கு எதிராக எழும்புகிற நாவை கூட அவர் என்ன பண்றாராம், குற்றம் தீர்க்கிறவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்புறம் பாருங்க ரோமர்ல 8:28. அதனால இன்னைக்கு என் வாழ்க்கையில என்னமோ நடந்துட்டு இருக்குங்க, யோசேப்பு மாதிரி என் வாழ்க்கை நான் பார்த்த தரிசனத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாம போயிட்டு இருக்குங்க அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் உண்மையுள்ளவர், அவர் சொன்னதை மாத்திரமே செய்கிறவர், செய்வதை மாத்திரமே சொல்லுகிறவர். ரோமர் 8:28 பாருங்க. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். நன்மைக்கு ஏதுவாக மாற்றுகிற தேவன். சில டிரான்ஸ்லேஷன்ல தீமையா இருந்தாலும் கூட அந்த நன்மையா மாற்றி அவருடைய திட்டத்தை அவரோட பிளானுக்கு ஏற்றபடி கொண்டு வந்து சரி பண்ணி முடிச்சிருவார்.
அவருடைய டெஸ்டினியை அவரு கரெக்டா அடைய வைப்பார். ஏன்னா அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. என்னடா வண்டி எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கே, எங்கேயோ போகணுமே, கானானை சுதந்திரிக்க போறதுக்குள்ள இவ்வளோ பிரச்சனைகளா, இவ்வளோ போராட்டங்களா, ஐயோ செங்கடல் எங்க முடிய போகுது, தேவன் சொன்னது எங்க நடக்க போகுது அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கலாம். தேவன் செங்கடலை பிளக்க வைத்தார். யோர்தான் நதியை தாண்ட முடியாது, ஏன்னா அவ்வளவுதான், எங்க போய் கானான்ல சேர போறோம் அப்படின்னு நினைச்சாங்க. யோர்தான் நதியை பிளக்க வச்சார். இந்த வனாந்திரத்திலே செத்து மடிஞ்சிருவோம் போல, சாப்பாடே இல்லையே, எங்க போய் கானான்ல போய் பார்க்க போறோம். அங்கே சாப்பாடை கொடுத்தார், தண்ணியை கொடுத்தார், நோய்கள்ல இருந்து பாதுகாத்தாரு. அவரே நம்பி போறவங்க வாழ்க்கையில பாருங்க, 40 வருஷம் அவங்க போட்டிருந்த செருப்பு, அவங்க ட்ரெஸ்ஸு கூட பழசாகலையா, அவ்வளோ அழகா அவர் என்ன பண்றாரு, பாதுகாக்க. இதுல இருந்தே தெரியல, எவ்வளோ தூரம் ஒரு சூப்பர் நேச்சுரலான லைஃப் ஸ்டைல் வாழ நம்ம அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அதுக்கடுத்து எத்தனையோ தடைகள் எல்லாத்தையும் தாண்ட வைக்கிறாரு. எரிகோ கோட்டையை தாண்ட வைக்கிறார். ஒண்ணும் இல்லாம போகுது மதில் சுவர்கள் எல்லாத்தையும் தாண்ட வச்சு எத்தனை நடுவுல எதிரிகள் எல்லாரையும் யுத்தத்துல அழிக்கிறார். எல்லாத்தையும் முடிச்சு சொன்னபடி தன் மக்களை கொண்டு போய் கரை சேர்க்கிற தேவன் தான் நம் தேவன். இந்த தேவன் தான் உங்க வாழ்க்கையில பொறுப்பெடுத்திருக்காரு. இந்த தேவன் தான் உங்களுக்கு ப்ராமிசஸ் கொடுத்திருக்கிறாரு. அவர் சொன்னதை செய்பவர், செய்வதை மாத்திரமே சொல்லுகிறவர். அவர் உங்கள் வாழ்விலே செய்ய நினைத்தது தடைபடாது. யோபுவை போல நீங்களும் யோசிங்க, தேவரே நீ சகலமும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்து தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் ஒஸ்டான சுச்சுவேஷன்ல கூட ஆண்டவரை நம்பின அந்த ஒரு விஷயம் அவர் எல்லாத்தையும் மறுபடியும் இரட்டத்தனையாய் பெற்றுக்கொள்ள வைத்தது. அவர் ஒரு நாளும் ஆண்டவரால முடியாது அப்படிங்கிற மாதிரி முடிக்கல. எவ்வளவோ புலம்புறாரு, பயப்படுறாரு. ஆனா கடைசியில கர்த்தர் அவரோட பேசி முடிச்சோடனே ஒரு கன்க்ளூஷன் வந்தார். ஆண்டவரே என்கிட்ட எவ்வளோ தப்புகள் இருக்கு, நான் மாத்திக்கிறேன், ஆனா நீங்க பெரியவர், நீ செய்ய நினைத்து தடைபடாத ஆண்டவரே. அந்த ஒரு விஷயம் எல்லாவற்றையும் அவருடைய முந்தின வாழ்க்கையை விட பிந்தின வாழ்க்கையை அருமையாக மாற்றி கொடுத்தது. கர்த்தர் யோபை ஆசீர்வதித்ததை யாராலும் மாற்ற முடிஞ்சதை மாற்ற முடியாது. இஸ்ரவேலை ஆசீர்வதித்தது கர்த்தருக்கு பிரியம். உங்களுக்கு அவர் சொன்னதை செய்து முடிப்பார். அதன் வரை நீங்க பயப்பட தேவையில்லை. இந்த தேவன் இந்த வார்த்தையின் மூலமா உங்களுக்கு அதை கன்ஃபார்ம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இது மாதிரி பைபிள்ல இயேசு கிறிஸ்து வர்றதுக்கே எவ்வளவு தீர்க்க தரிசனங்கள் சொல்லுதே, நாளாகுதே, டைம் ஆகுதே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. சொன்னபடியே வந்தார், சொன்னபடியே மரித்தார், சொன்னபடியே உயிர்த்தார், சொன்னபடியே சீக்கிரமாய் வரவும் போகிறார். ஹல்லேலூயா. இவரை நம்புகிற நாம் பாக்கியவான்கள். ஆகவே இந்த நம்பிக்கையில உறுதியாயிருங்க. அவர் வார்த்தை வானம் பூமியும் ஒளிந்தாலும் ஒரு நாளும் அது ஒழியாது, மாறாது. அதை பற்றி கொள்கிற நாம் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஜெபி. நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்ட ஒருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். ஓ, நீர் எங்கள் வாழ்விலே செய்ய நினைத்து தடைபடாது. உம்முடைய திட்டங்கள் எங்கள் வாழ்விலே அது யாராலும் தடை செய்ய முடியாது. அது நடந்தே தீரும் தகப்பனே. கர்த்தாவே, உமக்கு ஒப்பானவன் யார் அப்பா? உம்முடைய நீர் நிர்ணயித்ததை வியத்தமாக்குகிறவன் யார்? யாரால முடியும்? ஓ, நீர் அவ்வளவு பெரியவராய் இருக்கிறீரே, நன்றி. அப்படியாக இவர்கள் இன்றைக்கே ஆண்டவரே இவர்கள் சத்தியத்தினாலே மனதை நிரப்பி உம்மை துதிக்கட்டும், நன்றி செலுத்தட்டும், எல்லாவற்றையும் சுதந்தரிக்கட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். என்னுடைய கிருபையும் சமாதானமும் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.